தமிழ்வேல் அவர்களை முதற்கண் நான் வணங்கி மகிழ்கிறேன். என்ன அப்படி முதற்கண்ணு சொல்றதே ஒரு தப்புன்னு ஒருத்தர் எழுதுறார். அப்ப இறுதிக்கண் வேற ஒரு வணக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா நமக்கு எவ்வளவு பிழைகள் வருதுங்கிறதுக்கு நான் ஒரு அடையாளம் சொல்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற நம்முடைய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பவுல்ராஜ் அவர்களே, எங்களுக்கு முன்னாலே பேசிய ஏவிசி கல்லூரியினுடைய பேராசிரியர், முதல்வர், மிகச்சிறந்த சாதனையாளர் அவர்களை நான் நன்றியோடு நினைவு கூர்கிறேன். அவர் எதை சொன்னாலும் ஒரு ஒழுங்கா ஒரு நல்ல செய்தியை அவைக்கு எடுத்துச் சொல்வதிலே வல்லவர், பல ஆய்வுகளை செய்தவர். சமுதாய கல்லூரியிலே இருந்து வந்து உங்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிற அன்பு சகோதரர் காமேஸ்வரன் அவர்களே, எல்லாருக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி சிறப்பதற்கு இந்த இடம் போதுமா போதாதா என்கிற அளவுக்கு நீங்கள் இங்கே நிரப்பி இருக்கிறது எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. ஏன்னா தமிழை பிழையில்லாமல் பேச எழுத ஒரு பயிலரங்கம், இப்படி ஒரு சிந்தனையே மிகப்பெரிய சிந்தனை. இப்ப தமிழ்னு வர்ற போது நாம ரெண்டு மூணு விஷயங்கள்ல கொடுத்து வச்சவங்க. ஆங்கிலத்துறைக்கு தலைவராக வாருங்கள் என்று அழைத்தார்கள். அதற்கு பாவாணர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பிறவி தமிழுக்கு, அடுத்த பிறவி வாய்த்தால் நான் உங்கள் ஆங்கிலத்துறைக்கு வருகிறேன் என்று சொன்னார். அப்ப இந்த பிறவிதோறும் தமிழுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்ன பாவாணருடைய அன்பு தம்பிகள் இங்கே இருக்கிறார்கள். அடுத்தபடியா தமிழுக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் எங்க வாசுபா மாணிக்கம் மாதிரி வ ஐ சுப்பிரமணியம், மிகப்பெரிய ஆய்வாளர். திராவிட மொழியியல் பல்கலைக்கழகம், திராவிட மொழியியல் துறை என்று கேரளாவிலே நிறுவியவர். அவரை முன்னாள் அமைச்சர் முரளி மனோகர் ஜோஷி ஒரு தடவை, நீங்க சொல்லுகிற அந்த இதுல திராவிடங்கிறத எடுத்துருங்களேன் அப்படின்னு சொன்னார். நல்லா கவனிக்கணும், திராவிடம் எங்கெங்க பாதிக்குதுன்னு. முரளி மனோகர் ஜோஷி கேட்கிறார், அந்த திராவிடத்தை எடுத்துருங்களேன் உங்க இதுல இருந்து. ஐயா சொன்னார், வி ஐ சுப்பிரமணியம் சொன்னார், எடுத்து விடுகிறேன், நீங்கள் தேசிய கீதத்திலிருந்து முதலில் திராவிடத்தை எடுத்து விடுங்கள்.
தேசிய கீதத்திலிருந்து நீங்கள் திராவிடத்தை எடுத்து விட்டால் நான் எடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, ஆசிரியர்களுக்கு மொழி புலவர்களுக்கு ஒரு செம்மாந்த நிலை வேணும். அது எப்ப வரும்னா, நாம படிப்புல விரைப்பா இருந்தாதான் அந்த தருக்கு நமக்கு வரும். ஆசிரியர்களுக்கும் ஒரு செருக்கு வேணும். அதாவது ஒரு காலத்துல கரந்தை கவியரசு வேங்கடாசலம் பிள்ளை மிகச்சிறந்த புலவர். கரந்தை தமிழ் சங்கம் அவரை கொண்டாடி மகிழ்ந்த நேரம். அவர்தான் ஒரு தடவை சொன்னார், அதாவது தமிழ்ல வந்து தப்பா கூட சொல்லலாம், அதுக்கு வலு அமைதின்னு பேர். அதாவது பெரிய தமிழறிஞர்கள் ஏதாவது தப்பு பண்ணா அதுக்கு ஒரு விதிவிலக்கா அந்த காலத்துல வைத்தது வலு அமைதி. அந்த வலு அமைதி கூட வரக்கூடாதுன்னு சொன்னவர் கரந்தை கவியரசு. அதுக்கு அவர் ஒரு நகைச்சுவையா ஒரு உதாரணம் சொன்னார். ஒரு பையனுக்கு வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருக்காரு. அவன் ஒரு ஆளுக்கு தான் நடத்துறாரு அவர். அப்ப தமிழ் படிக்க ஒருத்தன் தான் வர்றான். ஒரு கிணத்தங்கரையில நடத்துறார். பையன் திடீர்னு கிணத்து, வாத்தியார் திடீர்னு கிணத்துல விழுந்துடுறார். பையன் தள்ளி உள்ள இவரா விழுந்துட்டார். அப்போ இந்த பையன் மேல இருந்து என்ன பண்றான்னா, நல்ல ஆழமான கிணறு, சேலம் மாவட்டங்கள் எல்லாம் நானூறு அடி ஐநூறு அடி ஆழம் இருக்கும். இவன் விழுந்துகிட்டே இருக்கிற வாத்தியார் விழுவுற போது சொல்றான், எங்க வாத்தியார் விழுந்துட்டார் விழுந்துட்டார் விழுந்துட்டாருன்னு. நானும் போற வாத்தியார் என்ன நினைச்சானா, இவனுக்கு இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாம் சொல்லி கொடுத்து விழுந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லாம விழுந்துட்டார் விழுந்துட்டார்னு இறந்த காலத்துல சொல்றாங்க. இவனுக்கு மூன்று காலமும் நடத்தி ஒரு பயனும் இல்லையே. அப்ப இறந்து கொண்டிருக்கிற வாத்தியாருக்கு கூட ஆ மாணவன் பிழையா சொல்றானேங்கிறத சாமர போது கூட அவருக்கு ஒரு பயம் இருந்துச்சான். ஆனா அப்புறம் கவியரசு சொன்னார், அப்படி கூட சொல்லலாம், அதுக்கு வலு அமைதின்னு பேரு. ஆனா அந்த வலு அமைதியை இந்த பையன் பயன்படுத்திக்க கூடாது. அப்ப வலு வரலாம். எப்ப வரலாம்னா, ஒரு பெரிய அறிஞர்கள் எதையாவது தவறுனாங்கன்னா, இன்னைக்கும் கூட அரசு சில சட்டங்கள்ல விதிவிலக்குன்னு கொடுத்துருக்கோம். அது இந்த மாதிரி பெரியவங்க செய்யற தப்புக்கெல்லாம் அணை போடுறதுக்காக தான் அந்த விதிவிலக்குன்னு கொடுக்கறது. நான் எதுக்கு சொல்றேன், ஆசிரியர்களுக்கு ஒரு செம்மாந்த நிலை வேணும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ரொம்ப நாளைக்கு முன்ன படிச்சவங்களுக்கு தெரியும், சத்யநாத ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். ஹிஸ்டரியில ரொம்ப பெரிய ஆள் அவர். The history of India அப்படிங்கிற உலகமே புகழ்ற ஒப்பற்ற நூலை எழுதிய ஆசிரியர். ஒரு தடவை ஜவஹர்லால் நேரு அந்த யூனிவர்சிட்டிக்கு வர்றார்.
துணைவேந்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஐயா, ஹிஸ்டரியில எனக்கு ஒரு சந்தேகம்னார். யாரு? பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, எனக்கு ஹிஸ்டரியில ஒரு சந்தேகம், அதனால என்ன நான் ப்ரொஃபஸரை வர சொல்றேன் கேட்டுங்க அப்படின்ட்டார். உடனே அங்க இருக்க பணியாளை கூப்பிட்டு, ஏன் ஹிஸ்டரி ப்ரொஃபஸரை நான் கூப்பிட்டேன் சத்யநாத ஐயரை. அப்ப எல்லாம் யூனிவர்சிட்டிக்கும் அந்த டீச்சர்ஸுடைய தங்கும் விடுதிக்கும் பக்கம்தான் இடம், வீடெல்லாம் ஒரு ஐநூறு கஜம் இருக்கும். இவன் உடனே பணியாளர் ஓடினான். ஓடி போய் துணைவேந்தர் உங்களை கூப்பிடுறாரு. ஏன்? ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுமா கூப்பிடுறாரு. அப்போ பேராசிரியர்களுக்கெல்லாம் அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் உண்டு. பேராசிரியர் தான் போறாருங்கிறத ட்ரெஸ் காட்டும். ஏன்னா வாத்தியார் மாதிரியே பையனும் உடை எடுத்துட்டு போனான்னா அடையாளம் தெரியாது. சில சமயம் பையன் உடை பிரமாதமாக இருக்கும். அதனால அவருக்குன்னு உண்டான கோட்டு, அந்த பஞ்சகச்ச வேஷ்டி, அந்த டர்பன் எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டு கிளம்புற போது கேட்டாராம், என்னதான் கூப்பிட்டுருக்காங்களா என்ன மற்ற ப்ரொஃபஸர்ஸையும் கூப்பிட்டுருக்காங்களா? மற்ற ப்ரொஃபஸர்ஸ் எது கூப்பிடணும், பிரைம் மினிஸ்டருக்கு ஹிஸ்டரியில் தானே சந்தேகம் அப்படின்னு. உடனே அவர் டர்பனை கழட்டிட்டார், அங்கவஸ்திரத்தை எடுத்து டேபிள் மேலே சேர் மேலே போட்டார். என்ன சொல்ற நீ? பிரைம் மினிஸ்டருக்கு ஹிஸ்டரியில் சந்தேகம், அதை கேட்கறதுக்கு என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னா. ஆமாம், யார் கூப்பிட்டது? துணைவேந்தர். சரி, ஹிஸ்டரியில சந்தேகம்னா பிரைம் மினிஸ்டரை என் வீட்டுக்கு வர சொல்லு. மரியாதைக்கு பார்க்கறாருந்தா பிரைம் மினிஸ்டர் நான் யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்க்கறேன் சொல்லி அனுப்பிட்டாரு. இவன் பார்த்தான், இந்த ஆளுக்கு இன்னையோட வேலை போச்சு. அதோட அவனுக்கு மாப்பிள்ளை ஒருத்தர் ஹிஸ்டரி படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காரு, அந்த வேலையை எப்படியாவது இதுல நம்ம வாங்கிடணும் அப்படின்லாம் பிளான் பண்ணிட்டு ஓடுறான். ஓடி போய் வைஸ் சான்சலர் காதுல ரகசியமா நடந்த நிகழ்ச்சி அண்ணாமலை பல்கலைக்கழகம் பதிவுல இருக்குது. அவர்கிட்ட காது ஓரமா போய் அது மாதிரி வர முடியாதுங்கிற மாதிரி சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர் அங்க வர சொல்றாரு அப்படின்லாம் சொன்னான். பிரைம் மினிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தார், என்ன சொல்றாரு அப்படின்னு. இல்லை, ஹிஸ்டரியில சந்தேகம்னா அங்க வர சொல்றாருன்னு. நான் பண்ணதுதான் தப்பு. ஒரு ஆசிரியர்கிட்ட மாணவன் மாதிரி நான் தான் போய் கேட்டுக்கணும். ஆசிரியரை இங்க வர சொன்னது ஏன் தப்பு? அப்ப பிரைம் மினிஸ்டர் எப்படி இருந்தார்?
ப்ரொஃபஸர் எப்படி இருந்தார், அந்த பியூன் எப்படி இருந்தார், பிசி எப்படி இருந்தார், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சான்று சத்தியநாத ஐயருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வு. நான் எதுக்கு சொல்றேன், ஆசிரியர்னா அவருக்கு ஒரு தனி செருக்கு வேணும். மண்ணுடை மன்றத்து ஓலை தூக்கினும் தன்னை பிறர் பழித்த காலையும் தன்னுடைய ஆற்றல் உணராரிடையினும் தன்னை புகழ்தலும் தகும் புலவோர்க்கேன்னா. ஒரு சில இடத்துல உன்னை நீ புகழ்ந்துக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாரையும் புகழ்வதே கூடாது. ஒரு தடவை நான் ஒரு நிகழ்ச்சிக்காக சொல்றேன், வாசுப மாணிக்கம் தலைவர், எங்க பேராசிரியர். எனக்கு முன்னால ஊவே சாமிநாதையர்லாம் வாத்தியார் பேரையே சொல்ல மாட்டாங்க. எங்க தலைமுறை தான் பேரை சொல்ல ஆரம்பிச்ச தலைமுறை. ஊவே சாமிநாதையர் எழுதிட்டே வருவார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிறந்தது, பேர் வச்சது, இதையெல்லாம் எழுதணும். எழுதுற போது அவர் எழுதிட்டே வர்றவர், எங்க ஆசிரியர் பிரானுடைய பெயரை நான் சொல்லக்கூடாது, ஆனாலும் இந்த இடத்திலே அவர் பிறந்தது, அவருக்கு பெயர் வைத்தது என்பதை தவிர்க்க முடியாத நிலையில் பெருமானாருடைய மன்னிப்பை கேட்டுக்கொண்டு நான் அவருடைய பெயரை பதிவு செய்கிறேன். அந்த மாதிரி வாசுப மாணிக்கனார் ஒரு கருத்தரங்க கூட்டத்துக்கு தலைவர் அவர். நான் ஒரு கட்டுரை படிக்கிறேன், தொல்காப்பிய செய்யுளியலின் தனிச்சிறப்பு அப்படின்னு கட்டுரை. அந்த தொல்காப்பிய செய்யுளியல்ங்கிறது ஒரு பெரிய இயல். அது அன்னைக்கு வந்து தொல்காப்பியத்தினுடைய விழா, தொல்காப்பிய விழா அது. அதுல செய்யுளியலை பத்தி நான் படிக்கிறேன். அன்றைய அமர்வுக்கு தலைவர் அவர். நான் எப்படி அவரை தமிழ்துறை தலைவர் அவர்களேன்னு மட்டும் சொல்ல முடியுமா? நான் என்ன சொன்னேன், மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமேங்கிற பாட்டை படிச்சதுனால தமிழ்துறையின் மாமணியே தமிழர்குல மாணிக்கமே அப்படின்னு நிறுத்துன்ட்டார். நிறுத்துப்பா அப்படின்னார். இப்படிதான் சொன்னார், நிறுத்துப்பா அப்படின்னார். என்ன தலைவர் அவர்களேன்னு சொல்லிட்டு ஆரம்பி, எதுக்கு இந்த வீண் புகழ்ச்சி எல்லாம்? நீ கவித்துறையில தானே ஆராய்ச்சி பண்ற. ஆமா, அதுல ஒரு வரி வருது தெரியுமா? தம்புகள் கேட்டார் போல் தலை சாய்த்து மறந்துஞ்ச ஒரு இடம் வருதா இல்லையா? உன் நம்முடைய புகழை நமக்கு ஏத்தால சொன்னா எப்படி மரமெல்லாம் தலை சாய்த்து துஞ்சுகிறதோ அப்படி இருக்க வேண்டியவன் நான். நீ என்னைய எங்க புகழ்ந்தீன்னா?
தலைவர் அவர்களேன்னு சொல்லிட்டாங்க. அதாவது புகழ்வது கூடாது. அது சில ஆசிரியர்களுக்கு புகழ்வது பிடிக்கும். என்ன சொன்னா இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க. ஆனா இவருக்கு புகழ்வது பிடிக்காது. ஆனா புகழத்தக்க காரியங்களை செய்யக்கூடியவர் அவர். நான் ஒண்ணு சொல்றேன், அவர் எந்த நாளும் ஒரு புத்தகம் எடுக்காம காரைக்குடிக்கு பயணமாக மாட்டார். ஒரு தடவை ரயிலுக்கு கிளம்பி போயிட்டார். நானும் ராமலிங்கம்னு ஒருத்தரும் ரெண்டு பேரும் அவரை கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு ரிக்ஷாவில் அவர் வர்றாரு. என்னடா அது இப்பதான் ரயில் ஏற்றி விட்டு வந்தோம் வர்றாருன்னு சொல்லி, என்னங்க என்ன என்ன என்னங்க தினம் புஸ்தகத்தை எடுத்து வைப்பீங்க இல்லையா, ஏன் இன்னைக்கு படிக்கிறது புஸ்தகம் எடுத்து வைக்கல? அவ்வளோதான், ரூமை திறந்து அவர் சொல்ற புஸ்தகம் ஒரு ரெண்டு மூணு புஸ்தகத்தை வைக்கணும். அந்த மூணு நாலு புஸ்தகத்தையும் அவர் காரைக்குடியில் இருக்கிற காலத்துல, ரயில்ல போற காலத்துல, வர்ற காலத்துல அதை படிச்சுக்கிட்டு தான் வருவார். புஸ்தகம் இல்லாம அவர் போகவே மாட்டார். எதுக்கு சொல்ற, அவர் என்ன சொல்வார், சாம்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். கல்விக்கு வந்து தடை கிடையாதுயா. சாந்து என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இன்னொன்னு மற்றவனுக்கெல்லாம் தொழில் எதோ இருக்கலாம், ஆனா கல் ஆசிரியனுக்கு டாக்டருங்களை நீங்க பழைய காலத்தெல்லாம் பார்த்தா டாக்டர்னு போட்டு பேர் போட்டு எம்டி எல்லாம் போட மாட்டான், மெடிக்கல் பிராக்டிஷனர் அப்படிம்பா. அந்த மாதிரி டீச்சிங் பிராக்டிஷனர் கல்வி கற்றுக் கொடுக்கிறவர்கள் எல்லா நேரமும் படித்துக் கொண்டே இருத்தல் வேண்டும் என்பதுதான் ஆசிரியருடைய பணி. எந்த காலமும் அது கிடையாது, எந்த நேரமும் படிக்கலாம். அதான் நம்ம படிச்சு முடிச்சிட்டோங்கிறதுக்கு எல்லையே அதுல கிடையவே கிடையாது. அது மாதிரி ஒரு நிலை தமிழ். இந்த தமிழினை போல இனிமை மொழி சாற்றுவதற்கு வேற எதுவும் கிடையாது. ஆனா தமிழரை போல் மொழி கொலையில் தலை சிறந்தார் உளரோ. இதை கேட்கிறவர் யாருன்னா திருவிக்கா. தமிழை கொலை பண்றதுல தமிழனை போல சிறந்தவன் யாரும் கிடையாது. நீங்க தமிழ்ல, நான் இன்னைக்கு பயிலரங்கம், நான் பயிற்சி எல்லாம் நடத்தல, பொதுவா சில செய்திகளை சொல்லத்தான் வந்திருக்கேன். ஆனா இந்த பயிலரங்கத்துக்கு தேவையான எளிமையான ஒரு நன்னூல் சுருக்கத்தை முதல் முதலிலே நமக்கு தந்தவர் ஜி யு போப்.
ஒரு சின்ன நூல் அது. நன்னூல் சுருக்கம். பழைய லைப்ரரியில் அது கிடைக்கும். எது எது நம்ம திருத்தம் இல்லாம எழுதலாமோ அதை அதை சுருக்கமா நன்னூல் சுருக்கம்னு போட்டு அந்த புஸ்தகம் அந்த இது இதுல ஒரு பாதி கூட தேராது, மூணுல ஒரு பங்கு தான் இருக்கும். ஜி போப் போட்டது. அது மாதிரி ஆறுமுக நாவலர் வினாவிடைன்னு சைவத்துக்கு போட்ட மாதிரி தமிழுக்கு போட்டிருக்கார். நல்ல தமிழ் ஆமு பரமசிவானந்தம். ஆனா இதையெல்லாம் விட எங்க பேராசிரியர் சொல்லுவார், எங்கய்யா இக்கு இச்சு இத்து இப்பு வர்றத பெயர் வினை இடை உரி இதெல்லாம் பாடுறான்னு சொன்னான்.